நமஸ்காரம். ஸ்ரீ ராமநவமி மகோத்சவம் நேற்று கொண்டாடினோம். அயோத்தியில் ஸ்ரீ ராம்லல்லா அவதரித்த நாள். அஷ்டமி அன்று கண்ணனும் நவமி அன்று ராமனும் அவதரித்தனர். ஸ்ரீராமநவமி ஸ்ரீராமநவமின்னு உலகெங்கும் கொண்டாடுகிறோம். ஆனால் ஸ்ரீராமநவமின்னு சொல்லும் போதே அந்த சொல்லிலேயே ஒரு ஐயம் எழும். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தானே ராமனாக அவதரித்தார். உபனிஷத்துக்கள் பகவானை பற்றி சொல்லும்போது தேசத்தாலோ காலத்தாலோ வஸ்துவாலோ ஒரு எல்லைக்குட்படாதவர்னு சொல்லுகிறது. எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பார், அதனால் ஓரிடம்னு சொல்ல முடியாது. எல்லா காலத்திலும் இருப்பார், அதனால் இந்த காலம் மட்டும்தான் சொல்ல முடியாது. எந்த வஸ்துவாகவும் எந்த பொருளாகவும் இருப்பார், எந்த சொல்லாலும் வழங்கப்படுவார், இந்த சொல்லுதான்னு சொல்ல முடியாது. ஏஷ சர்வபூதாந்தராத்மா, எல்லாவிடத்திலும் நிறைந்திருக்கிறார்னு சொல்லுகிறது. சர்வங்கல் விதம் பிரம்ம, நாம் கண்ணால் பார்க்கும் அனைத்துமே அந்த பிரம்மந்தான் என்று கொண்டாடுகிறார்கள். ஆகவே எம்பெருமானை பற்றி ஒன்று தெரிகிறது, இடம் காலம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எந்த சொல்லுமே அவரைத்தான் குறிக்குமாம். ஆடு மாடு கோழி சிங்கம் புலி மனிதன் மரம் வட்டை எதுவாக இருந்தாலும் அனைத்துக்குள்ளும் அவர் இருக்கிறபடியால் எல்லா பொருளும் அவரே, எந்த சொல்லும் அவரையே குறிக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் புரிகிறது, வேதாந்தத்தை கேட்டாலே தெரிந்துவிடும். அப்படி இருக்கும்போது ஸ்ரீராமன் என்று ஒரு பெயரால் குறிப்பிடுகிறோம். ஸ்ரீராம நவமி என்று இந்த மாதத்து வளர்பிறை நவமியை குறிப்பிட்டு இதுதான் ராமன் பிறந்ததுன்னு சொல்லுகிறோம். அயோத்தியில் பிறந்தார், அப்ப அந்த ஓரிடத்தில் பிறந்தார்னு இடத்தையும் குறிப்பிடுகிறோம். எங்கும் நிறைந்தவர் அயோத்தி என்றும் ஓரிடத்துக்கு வந்தார் சொல்லலாமா? எக்காலத்திலும் இருப்பவர் இந்த மாதத்து நவமியில் வந்தார், அப்படி குறுக்கலாமா?
எந்த சொல்லாலையும் சொல்லப்படுபவர் ராமர் எனும் சொல்லுக்கு பொருளாகி வந்தார். சுருக்கலாமா? இதெல்லாம் செய்யலாமாங்கிற கேள்வி வரும். அவர் மிக மிக உயர்ந்தவர் தான். ஆனால் அப்படி அவர் இருந்து விட்டால் நம்முடைய கண்ணுக்கு புலப்பட மாட்டார். நம்மால் அவரை எட்டி பிடிக்கவே முடியாது. எந்த இடத்திலும் அவரை தொழ முடியாது, தியானிக்கவே முடியாது, பூசிக்கவே முடியாது. ஆகாயத்தை பார்த்து பூசிப்பாயனா எப்படி பூசிப்பது? எக்காலத்திலும் உள்ளவரை நினையினால் எப்படி நினைப்பது? எல்லாமாக இருப்பவருக்கு ஒரு நீர்மோர் ஒரு பானகம் என்று வேறு சுருக்கிவிட்டோம். இதெல்லாம் எதற்காக சுருக்கிக் கொள்ளுகிறார்? அப்போதுதான் நம் கண்ணுக்கு அவர் காட்சி கொடுக்க முடியும். சகல மனுஜ நயன விஷயதாங்கதா. அவர் ஆசைப்பட்டு நம் கண்களுக்கு காட்சி கொடுக்கிறார். நாம பார்த்து விட முடியாது. ஆக எங்கும் நிறைந்திருப்பவர் ஒரு அயோத்தின்னு தேர்ந்தெடுக்கிறார். எப்போதும் இருப்பவர் ஒரு நவமி என்று குறிப்பிடுகிறார். எல்லா சொற்களுக்கும் பொருளானவர் ராமர் எனும் சொல்லில் தன்னை சுருக்கிக் கொள்கிறார். எதற்காக? நமக்காக. இப்படிப்பட்ட தன் உயர்ந்த தன்மைகளை நமக்காக சுருக்கி கொண்டு தாழ்த்தி கொள்ளுகிறார். அதனால் அவருக்கு தாழ்ச்சியா? இவ்வளவு தானா? அயோத்தி தானா? நவமி தானா? ராமர்கிற ஒரு பெயர் தானா? இதனால எந்த தாழ்ச்சியும் இல்லை. யாரும் அவரை அப்படி சுருக்கிவிட முடியாது. அவராக விருப்பப்பட்டு சுருக்கிக் கொள்ளுகிறார். நாம தேர்ந்தெடுத்து பிறர் நன்மைக்காக ஒன்று செய்கிறோம் என்றால் அதுவும் நல்லது தானே. எனக்காக செய்து கொள்ளவில்லை, பிறர்க்கு செய்கிறேன். மற்றொருத்தர் என்னை நிர்பந்தப்படுத்தி செய்யவில்லை, நான் விருப்பப்பட்டு செய்கிறேன். அதுதான் பகவானுடைய பெருமை. அவதாரத்தின் போது இதைத்தான் அவர் சாதிக்கிறார். மிக உயர்ந்த தன்னை நமக்கு தகுந்தா போலே குறுக்கி அமைத்துக் கொள்ளுகிறாரே, அதுதான் அவதாரம். அது அவருடைய சிறந்த குணம், சௌசீல்யம்ங்கிற குணம். எந்த அவதாரமும் அப்படித்தான். அதில் ஸ்ரீ ராமாவதாரத்தில் தனி சிறப்பு, பாரத தேசத்துக்கே ஆதாரமான அவதாரம். புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்தார். தசரதனுக்கும் கௌசல்யக்கும் பிறந்தார், சீதையின் மணாளன்.
அப்படிப்பட்ட அந்த ராமநவமியைத்தான் ஸ்ரீராமநவமியை நேற்று கொண்டாடினோம். கொண்டாடினோம்னு சொல்லும்போது சிறுவர்லேருந்து பெரியவர் வரை அவரவருக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு முடிந்த அளவுக்கு கொண்டாடினார்களா? இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அவர் தன்னை அமைத்துக் கொண்டால்தான் சாத்தியம். அப்படி நமக்காக அமைத்துக் கொள்ளும் ஸ்ரீராமன் திருவடிகள் வாழி.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.